Hello friends, welcome to Nivisha Samayal. இன்றைக்கி நம்ம இட்லி கடையில் கிடைக்கிற தக்காளி சட்னி, தண்ணி தக்காளி சட்னி நம்ம வீட்டிலேயே இன்றைக்கி ரெடி பண்ணலாம். இந்த சட்னி செய்கிறதுக்கு ஒரு மிக்சி ஜாரில் ஒரு ஏழு வரமிளகாய் நான் எடுத்திருக்கேன். நீங்கள் உங்கள் காரத்துக்கு தேவையான அளவு வரமிளகாய் எடுத்துக்கோங்க. ஒரு நாலு பல் பூண்டு அது கூட சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக புளி அது கூட சேர்த்துக்கலாம். இந்த சட்னிக்கு தேவையான அளவு உப்பு அது கூட சேர்த்துக்குங்க. சேர்த்துட்டு நம்ம ஃபஸ்ட்டு இதை அரைச்சி எடுத்துக்கலாம். இதை அரைச்சி எடுத்துட்டு அது கூட வெங்காயம், நான் கொஞ்சம் சின்ன வெங்காயம் பெரிய வெங்காயம் ரெண்டுத்தையும் சேர்த்து எடுத்திருக்கேன். நீங்கள் பெரிய வெங்காயம் மட்டும் கூட எடுத்துக்கலாம். அது கூடவே தக்காளி, நல்ல பழுத்த தக்காளியாக எடுத்துக்கோங்க. தக்காளியும் அது கூட சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதை அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போது இதை அரைச்சி எடுத்தாச்சு. சட்னி ரெடி ஆயிடுச்சு. இந்த சட்னி இப்போது தாளித்து எடுத்துக்கலாம். அடுப்பில் ஒரு கடாய் போட்டுட்டு எண்ணெய் ஊற்றிட்டு அது கூட நம்ம கடுகு, உளுத்தம்பருப்பு சேர்த்துக்கோங்க. ஒரு கொத்து கருவேப்பிலை அது கூட சேர்த்துக்கலாம். அது கூட நம்ம அரைச்சி வச்சுருக்கிற சட்னியை அதில் எடுத்து ஊற்றிடுங்க. ஊற்றிட்டு அடுப்பை வந்து சிம்மில் வச்சுட்டுங்க. சிம்மில் வச்சுட்டு இதை நல்லா ஒரு மூணு நிமிஷம் நல்லா வதக்கிட்டு இதை எடுத்துக்கலாம். நம்ம எல்லாத்தையும் பச்சையாக சேர்த்துருக்கிறதுனால இதை கொஞ்சம் நேரம் வதக்கலாம். அந்த பச்சை சுமல் போகிற வரைக்கும் இதை வதக்கி எடுத்துக்கலாம். நல்லா வதக்கிட்டு இது கூட நம்ம இப்போது தண்ணி சேர்த்துக்கலாம். இது கூட நான் ஒரு மூணு கிளாஸ் அளவுக்கு தண்ணி சேர்த்துருக்கேன். தண்ணி சேர்த்துட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் இது கொதிக்கட்டும். இப்போ நல்லா இது கொதிக்குது. இது கூட நம்ம ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு அரிசி மாவு எடுத்திருக்கேன். அது கூட தண்ணி சேர்த்து அதை கரைச்சிட்டு இது கூட சேர்த்துக்கலாம். நீங்கள் அரிசி மாவுக்கு பதில் தோசை மாவுலே கொஞ்சமாக எடுத்துக்கிட்டு அதில் தண்ணி ஊற்றி கரைச்சிட்டு இது கூட சேர்த்துக்கலாம். எல்லாம் சேர்ந்தாப்புல ஒரு கொதி வரட்டும். எல்லாம் சேர்ந்தாப்புல ஒரு கொதி வந்துடுச்சு. இப்போ நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். அவ்வளோ தாங்க, இட்லி கடையில் கிடைக்கிற தக்காளி சட்னி இப்போது ரெடி ஆயிடுச்சு. அதே சுவையில் நம்ம வீட்டிலே இப்போது தக்காளி தண்ணி சட்னி ரெடி ஆயிடுச்சு. சுட சுட இட்லியோடு இதை பரிமாறுங்க, ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். இதை நீங்களும் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். மறக்காமல் நிவிஷா சமையலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.